IPL cricket தொடரில் 2016ஆம் ஆண்டு வரை அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சுரேஷ் ரெய்னா தான் முதலிடத்தில் இருந்தார். ஆனால் ரெய்னாவின் ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. இந்த நிலையில் அனைத்திலும் நம்பர் ஒன்னாக நான் தான் இருக்க வேண்டும் என்ற வெறியுடன் கடும் பயிற்சி செய்த விராட் கோலி 2016ஆம் ஆண்டு சீசன் இறுதியில் IPL வரலாற்றில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் விராட் கோலி மேலும் ஒரு சரித்திர சாதனையை IPL தொடரில் செய்திருக்கிறார். அதன் அருகில் தொட வேண்டுமென்றால் குறைந்தது 6 ஆண்டுகள் ஆவது ஆகும். கடந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி-20 தொடரில் விளையாடிய விராட் கோலி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலிருந்து தனிப்பட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி விலகினார். இந்த நிலையில் IPL தொடர் வரும் மார்ச் 22ஆம் தேதி தொடங்குகிறது. இதில் RCB அணிக்காக விராட் கோலி களமிறங்குகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு விராட் கோலி கிரிக்கெட் களத்திற்கு திரும்புவதால் அவருடைய ரசிகர்கள் இந்த போட்டியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். முதல் போட்டியிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உடன் மோதல் என்பதால் நிச்சயம் இந்த ஆட்டம் பட்டையை கிளப்பும். இந்த நிலையில் IPL வரலாற்றிலேயே 6 சீசன்களில் 500 ரன்களை அடித்த ஒரே வீரர் என்ற பெருமையை விராட் கோலி பெற்றிருக்கிறார். 2011ஆம் ஆண்டு IPL சீசனில் 557 ரன்கள் எடுத்த விராட் கோலி 2013ஆம் ஆண்டு 634 ரன்கள் குவித்தார். இதேபோன்று 2015ஆம் ஆண்டு 55 ரன்கள் விளாசிய விராட் கோலி 2016ஆம் ஆண்டு IPL தொடரில் 973 ரன்கள் குவித்து ஒரு சீசனில் அதிக ரன் எடுத்த வீரர் என்ற சாதனையை படைத்தார். இதேபோன்று 2018ஆம் ஆண்டு 530 ரன்களை தொட்ட விராட் கோலி அதன் பிறகு 2023ஆம் ஆண்டு தான் 639 ரன்களை சேர்த்தார். இடையில் 5 ஆண்டுகளில் விராட் கோலி 500 ரன்களை தொடவில்லை. இதனால் தான் விராட் கோலி அருகே இந்த ரெக்கார்டை சமன் செய்ய வேண்டும் என்றால் ஒரு வீரருக்கு குறைந்தது 6 ஆண்டுகள் ஆவது ஆகும். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.